தமிழகத்திலே பொதுத் தேர்தல் வர இருக்கிறது. இந்த பொதுத் தேர்தலை முன்னிட்டு முன்பாகவே தேர்தல் பணியை தொடங்கிய நிர்வாகிகளை அழைத்து ஆலோசனை நடத்தினார். ஓராண்டுக்கு முன்பாகவே மாவட்ட கழக செயலாளர் அழைத்து ஆலோசனை நடத்தினார். இப்படி பல்வேறு ஆலோசனைகளுக்கு பின்பு பல்வேறு ஆலோசனை நமக்கு தொலைநோக்கு சிந்தனையோடு இந்த திட்டத்தை உருவாக்கி நம்மிடத்தில் கொடுத்தவர் போற்றுதற்குரிய எடப்பாடியார் அவர்கள். ஒரு அறிவியல் பூர்வமாக இந்த தேர்தலை அவர் சந்திக்க இருக்கிறார். அதன் அடிப்படையிலே தான் ஒரு வாக்குச்சாவடியை கிளைக்கழகமாக உருவாக்கி அதில் 9 பேரை, அதிலும் குறிப்பாக ஒரு கட்சியில் பெண்களையும் இணைத்துக் கொள்ள வேண்டும் என்று உறுதிப்பாடோடு கிளைக்கழகத்திலேயும் சகோதரிகளையும் 3 பேர் இணைக்க வேண்டும் என்று உத்தரவு பிறப்பித்து நமக்கு சமமாக தேர்தல் பணியை ஆற்றுவதற்குரிய வாய்ப்பை உருவாக்கி கொடுத்தவர் நம்முடைய போற்றுதற்குரிய எடப்பாடியார். நம் முன்னால் என்ன பணி இருக்கிறார்? இங்கே வந்திருக்கின்ற நாம் அனைவரும், முன்னால் வந்திருக்கின்ற நீங்கள் அனைவரும் இந்த 2026 தேர்தலில் தமிழகத்தில் இருக்கின்ற பல்வேறு பகுதிகளுடைய தளபதிகள். இந்த தளபதிகள் நீங்கள் அங்கே சென்று நம்முடைய பொதுச் செயலாளர் ஆணைக்கேற்ப அங்கே இருக்கின்ற மற்ற கட்சி நிர்வாகிகளோடும் தொண்டர்களோடும் இணைந்து நீங்கள் கடுமையாக உழைக்க வேண்டும். இன்னும் 4 மாதம் காலம் தான் இருக்கிறது. இந்த 4 மாத காலத்தில் நம்முடைய எதிரி யார் என்று சொன்னால், உண்மையான எதிரி நமக்கு திராவிட முன்னேற்ற கழகம் என்பதை மாற்றவோ மறுக்கவோ முடியாது. ஒவ்வொரு கிராமத்திலேயும் அங்கே ஒரு கிளை இருக்கிறது என்று சொன்னால், அதிமுக வலுவாக இருக்கிறது என்று சொன்னால், அடுத்ததாக இருக்கின்ற ஒரு இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம். 2026 நடைபெற இருக்கின்ற அந்த தேர்தலில் நாம் அதை சந்திக்க இருக்கிறோம். தயவு செய்து நம்முடைய மனமாட்சியை ஒதுக்கி வைத்துவிட்டு இன்றிலிருந்து, அதுவும் குறிப்பாக மாவட்ட செயலாளர்கள், ஒன்றிய செயலாளர்கள் கீழே இறங்கி சென்று அனைவரும் அரவணைத்து இந்த தேர்தலை சந்திப்போம் என்று சொன்னால் நிச்சயமாக வெற்றி உண்டு. காரணம் என்று சொன்னால், இந்த தேர்தலில் நாம் போட்டியிடுகின்ற நாம் மக்களோடு மக்களாக இருக்கின்ற இயக்கத்தை சேர்ந்தவர்கள், மக்கள் மீது பாசம் உடையவர்கள், மக்கள் மீது பற்றுடையவர்கள். நாம் ஒவ்வொரு முறை தேர்தலிலும் புரட்சித் தலைவர் ஆட்சி காலத்தில் இருந்து இதுவரை ஒவ்வொரு தேர்தலில் பார்ப்பேன் என்று சொன்னால் மக்கள் முழுமனதோடு ஏற்றுக்கொண்டுதான் நம்மை ஆட்சியில் அமைத்திருக்கிறார்கள். ஆனால் திராவிட முன்னேற்ற கழகம் அப்படி அல்ல. 96 தேர்தலில் வெற்றி பெறார் என்று சொன்னால் விபத்தில் வருகிறார்.
89 தேர்தலை வெற்றி பெற என்று சொன்னால் நிபந்தனை வருகிறார். ஒவ்வொரு முறையும் மெஜாரிட்டி இல்லாமல் ஆட்சி அமைத்திருக்கின்ற இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம். ஆனால் நம்முடைய இயக்கம் ஒவ்வொரு முறையும் மக்களால் ஏற்றுக்கொள்ளப்பட்டு ஆட்சி அமைத்த இயக்கம் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். தயவு செய்து இந்த தேர்தலில் நம் எதிரிகள் மட்டுமல்ல, துரோகிகளையும் உணர்த்திவிட வேண்டும். ஏனென்று சொன்னால் ஏற்கனவே அருமை சகோதரர் சண்முகம் அவர் சொன்னார்கள், இந்த இயக்கத்தின் வரலாறு. புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் இந்த கட்சியை உருவாக்கிய பொழுது அந்த கட்சியிலிருந்து அமைச்சர் பதவியை பெற்றவர்கள் கூட ஒரு கட்டத்துக்கு மேல் வெளியேறினார்கள். வெளியேறும் போது கட்சியை தூக்கி பார்த்தார்கள், கட்சி அழிந்துவிடும் நினைத்தார்கள். இல்லை. அதே போல புரட்சி தலைவி அம்மா அவர்கள் பொறுப்பிற்கு வருகின்றதற்கு முன்பாகவே பல்வேறு அரசியல் தலைவர்கள் நம்முடைய இயக்கத்தைச் சேர்ந்தவர்கள் கூட எதிர்த்தார்கள். அதோடு மட்டுமல்லாமல் ஆட்சி பொறுப்பிற்கு வந்து ஆட்சியிலே சுவைத்துவிட்டு ஆட்சி விட்டு வெளியேறிய பின்பு கட்சியை தூக்கி பார்த்தார்கள். அவர்களும் அழிந்தார்கள், காணாமல் போய்விட்டார்கள். அதே போல்தான் இன்று தொண்டர்களில் ஒருவராக இருந்து, தொண்டராக இருந்து, கிளை செயலாளராக இருந்து, ஒன்றிய செயலாளர் இருந்து, அமைப்பு செயலாளர் இருந்து, கொள்கை பரப்பு செயலாளர் இருந்து, இப்படி படிப்படியாக உருவாகி தலைவருடைய நன்மதிப்பை பெற்று தொண்டர்கள் 2 கோடி தொண்டருடைய உணர்வோடு பொதுக்குழுவிலே பொதுச் செயலாளர் என்ற அந்தஸ்தை பெற்று இன்று அமைந்திருக்கின்ற பொதுச் செயலாளரை வீழ்த்த வேண்டும் என்று துரோகிகள் முயற்சி செய்கிறார்கள். அந்த துரோகிகளும் எப்படி புரட்சி தலைவர் ஆட்சி காலத்தில் வெளியேறி புரட்சி தலைவரை வீழ்த்த வேண்டும் என்ற முயற்சியில் தோற்றார்களோ, அதே போல எப்படி புரட்சி தலைவி அம்மாவர் ஆட்சி காலத்தை சுவைத்துவிட்டு வெளியேறி புரட்சி தலைவியை விமர்சனம் செய்து புரட்சிகளை வீழ்த்த வேண்டும் என்று சொன்ன அவர்கள் காணாமல் போய்விட்டார்களோ, அதே நிலைதான் இன்று நம்மை எதிர்க்கின்ற துரோகிகள் வருகின்ற 2026 தேர்தலுக்கு பின்பு அவர்கள் காணாமல் போவார்கள். அப்படி காணாமல் போவதற்கு நாம் கடுமையாக உழைக்க வேண்டும். நாம் அப்படி இருக்கின்ற நிலையிலே போராட வேண்டும். எதிரியை நாம் எதிரியாக பார்க்க வேண்டும். எதிரியை நண்பராக பார்த்தால் மக்கள் நம்மை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். எதிரியை எதிரியாக பார்த்து இந்த தேர்தலை சந்தித்து மீண்டும் கழகத்துடைய பொதுச் செயலாளர் இரண்டாவது முறையாக தமிழகத்துடைய முதலமைச்சராக அரியணை ஏற்றுவதற்கு நாம் பாடுபடுவோம். அடுத்த பொதுக்குழு செயற்குழுவிலே நம்முடைய போற்றுதலுக்குரிய எடப்பாடியார் அவர்கள் தமிழகத்துடைய முதலமைச்சராக உங்கள் உழைப்பால், உங்களுடைய வேகமான உழைப்பால், தொண்டர்களுடைய உழைப்பால், தொண்டர்களுடைய உழைப்பின் வெற்றியால், தொண்டர்களில் ஒருவராக நீங்களும் நானும் இருந்து உழைத்து மீண்டும் கழகத்துடைய பொதுச் செயலாளரை முதலமைச்சர் ஆக்குவோம், ஆக்குவோம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.